இவங்க விதம் சரியில்லை நினைச்ச கொஞ்ச நேரத்துல அவன் பைக் நிறுத்திட்டான் 10 அடி தூரத்துல நீ ஏமாங்க இந்த பொண்ணு திருப்பி இருந்ததே ஒரு திருப்பு ஏன் இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ வந்து பைக் ஓட்ட கத்துக்கும் போது இந்த லேடிஸ் பண்ற காமெடிங்க எல்லாம் இருக்குல்ல அதுக்கு சொல்ல வார்த்தையே இல்ல அந்த மாதிரியான சம்பவம் தான் இப்ப பார்க்க போறோம் வாங்க பாப்போம் ஹலோ வியூவர்ஸ் வெல்கம் பேக் பொண்ணுங்க பைக் ஓட்டும் போது எதெல்லாம் வழி விடுற விதம் இருக்கே எங்கம்மா புகுந்து போற நடுவு போந்து போய்றலன்னதாங்க நினைச்சேன் நான் துடுகாடு போயிருப்ப ஒரு செகண்ட் ஆரே திக்கு முக்கட வச்சிடுச்சு தெனலிடாது பெட்ரோல் போட வந்த இடத்துல பின்னாடி அப்பா நம்பி பொண்ணு கையில வண்டியை கொடுத்தாப்ல அவ்வளவுதான்

அப்படி இருந்தோம் அந்த பொண்ணு கீழே இறங்கலையே தண்ணி கால பற்ற வேணும் வண்டி ஸ்டார்ட் ஆகாம கஷ்டப்படுறேன் பொருட்படுத்தல அந்த பொண்ணுக்கு இப்படி நடந்தது சரிதான் நினைச்சீங்கன்னா ஒரு லைக் பண்ணுங்க ஒரு பேஸ்பால் கேமில் இந்த பொண்ணுகிட்ட பால் கொடுத்து த்ரோ பண்ண சொல்லும்போது ஏம் பண்ணதெல்லாம் சரிதான் ஆனால் ஃபோட்டோகிராஃபர் தான் பாலெல்லாம் தாக்கப்பட்டார் பைக் ஓட்ட கற்றுக்கணும்னு நினச்சதெல்லாம் நல்ல விஷயந்தான் ஆனால் இவங்களை வச்சு கற்றுக்கிட்டது தான் தப்பு ஆக்சிலேட்டர் மட்டும் திருக்கு வண்டி போகுன்னு இருக்காங்க கத்தம் அந்த லேடி ஒரே திருக்கா திரிக்கிடுச்சு நல்ல ரோட்லயே நாலா பக்கம் போக வேண்டி இந்த ரோட்ல ஓட்டி கத்துக்கிட்டா நான் பைக் ஓட்டி கத்துக்கிறேன்னு அக்கா முஞ்சி கோணிக்கிட்டதுதான் மிச்சம் சரி பொண்ணுங்க பைக் ஓட்டும் போது தான் பிரச்சனை பார்த்தா இவங்க பைக்க ஸ்டார்ட் பண்ணும் போது பண்ற காமெடி இருக்கே

இடிச்சதோட அவரை திட்ட வேற செய்து ஆமா இது உனக்கே நியாயமா இருக்கா இந்த சம்பவம் மட்டும் ரெக்கார்ட் ஆகல நான் அவரை இடிக்கவே இல்லைன்னு சாதிச்சிருக்கும் போல பைக் பிரேக் நம்புறாங்களோ இல்லையோ பாதி பொண்ணுங்க அவங்க கால் பிரேக் தான் வண்டியை ஓட்டுறாங்க இது பொண்ணு பைக் ஓட்டும் போது என்ன நடந்ததுன்னு பாருங்க

அழுக்கு போட்டு இந்தத்தை கேக்குறாங்க ஆனா போகலையே அங்க தான் இருக்கு ட்விஸ்டே அது அழுக்கு இல்ல மேலே உள்ள அந்த வயரோட இது நிலம் சாவியக்குறா நான் பாக்காத புல்லட்டானே எடுக்கும்போது ஏலையா ஏலையா

பைக்ல ஈஸியா புகுந்து போயிடுறாங்களே போயிட்டு இருக்கும் போல எப்போவும் போற வழியா இருக்கும் போல இருக்கும் பெருக்கெடுத்து ஓடுற தண்ணிய பாத்து மெய் மருந்து ரசிச்சிருக்கு இந்த பொண்ணு எல்லாம் சரிதான் ஆனா மேல் பாக்கெட்ல வச்சிருந்த ஃபோனை மறந்துடுச்சே அவசரமா ரீசார்ஜ் பண்ணணும் எவ்வளவு அவசரமா வந்திருக்கா பாருங்க வண்டியோட கடைக்குள்ள புகுந்துட்டான் இது வரைக்கும் பார்த்து சிரிச்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க எத்தனை லைக்ஸ் இந்த வீடியோக்கு கிடைக்குதுன்னு பாப்போம் ரோடு எவ்வளவு காலியா இருந்தாலும் இடிச்சிட்டு தான் போகணும் என்ன இதெல்லாம் கொடுமை

ஐயோ கம்ப்யூட்டர் உடஞ்சதுதான் மிச்சம் நம்மலாம் பைக் எப்படி திருப்போம் இந்த பொண்ணு திருப்பி இருந்ததே ஒரு திருப்பு விட்டா பைக்லயே அந்த கேட் எகிரி குச்சிருக்கும் போல நார்மலாவே எப்படின்னா போலீஸ் நிறுத்தும் போது என்ன நடக்கும் போலீஸ் அந்த லேடி தப்பிச்சு போக பார்க்கல அந்த நேரத்தில் பிரேக் பிடிக்கணுங்கிறதே தோணல இந்த பொண்ணு அது டான்ஸ் திறமைய மாடு கிட்ட காட்டியிருக்கு அது காண்டாயிடுச்சே ஓ சிங்கிள்ஸே அப்படி இதுல ட்ரிபிள்ஸ் வேறயா ஏ ஃபியூ மோமென்ட்ஸ் லைட்

மட்டும் கட்டணம் சில நேரம் இடிக்காமலே விழுற சம்பவம் நடக்கும் இங்க வரும் இங்க வரும் அவன் பைக்கை நிறுத்திட்டான் பத்து அடி தூரத்துல நீ ஏம்மா விழுங்க அதோட உன்னால தான் பைக்குக்கு சேதாராச்சு பைசா கூடன்னு கேக்குது இந்த பொண்ணு நடு ரோட்ல பைக் திருப்புறதுக்குள்ள பட்ட பாடு இருக்கே இந்த ரெண்டு பொண்ணுங்க ரீல்ஸ் எடுக்கலாம் ஆடும் நான் இதை பார்த்ததும் திருச்சு ஓடிடுச்சு இந்த ரெண்டு பொண்ணுங்க முன்னாடி போன ரைடர்ஸ் ஈக்குவலா சேஸ் பண்ணி போக பார்த்திருக்கு அடுத்த செகண்ட்

ஏப்புனா பொண்ணுங்க போட்டோ ஷூட் எடுக்கலனா தான் ஆச்சரியப்படணும். அப்படி இந்த பொண்ணு போட்டோக்கு ஸ்டைலா போஸ்ட் கொடுக்க நினைக்கும்போது தேவலார். நார்மல் ரோட்லயே இப்படி அங்க ஒரு ரயில்வே ஸ்டேஷன் ல இருக்கு. அப்ப ஓ நோ. பள்ளத்துல விளைபுரம் தெரிஞ்சு ஏன் அந்த பிரேக் பிடிக்க மாட்டீங்க? பொண்ணுங்க பை நீங்க தவறாம பண்ற ஒரு விஷயம் இதான் ஸ்கேட் பண்ண தெரியாது அப்புறம் அதை ஏறி நிக்கிறீங்க சொன்னா கேளுங்க ரெண்டு பேரும் ஹெல்மெட் போடுறது நல்ல விஷயம் தான் ஆனா அது சரியா போட்டு போகணும்ல போவணும்ல நம்ம ஹெல்மெட் வீட்ல வச்சிருக்கிற போடுறது அந்த அங்கிள் பைக்கை ஸ்டார்ட் பண்ணதும் இல்லை இல்லை வண்டி டயர் பிரச்சனை வேற ஒன்றும் இல்லை நீங்கள் போங்க ஃப்ரீயாக போங்க நல்லா தான் வந்தது திடீர்னு என்னாச்சுன்னு தெரியல வண்டி சைடு வாங்கிடுச்சு வாங்கிவிட்டு ஒரு மணிநேரத்தை வாங்குறீங்களா சரி சரி லைவி டிரைவர் லிபி அப்படி இந்த லேடி ஓட்டுறதை பாருங்க

இந்த பொண்ணு சைக்கிள்ல ரோட கிராஸ் பண்ணும்போது ஒரு சைடு வண்டி வர்றத பார்த்து நடு ரோட்ல நின்றுடுச்சு ஐயோ பைக் காரல பாரு சைக்கிள் தூக்கி போட்டான் ஒரு செகண்ட்ல மொத்த பேரை கன்ஃபியூஸ் பண்ணிடுச்சு அந்த பொண்ணு அது என்ன ஃப்ரெண்ட்ஸ் பாத்தீங்களா வீடியோ எல்லாம் எவ்வளவு சிரிப்பா இருந்ததுன்னு அது ஒரு ரெண்டு ஹைலைட் ஆன காமெடி நான் சொல்றேன் ஒருத்தன் வண்டியில நிற்பான் வேகமா வந்து ஒரு பொண்ணு இடிச்சிரும் கீழே விழுந்துருவான் அவனை திட்டம் அந்த வீடியோ சூப்பரா இருந்தது அதே போல இன்னொரு காமெடி ஒரு பொண்ணு நிக்கும் இவன் பைக்ல வந்து ஒரு பத்தடி மீட்டர்ல நிறுத்திடுவோம் அது கீழே இவங்கிட்ட சண்டை வளர்த்து பணம் இருக்கும் நிறைய சம்பவம் நல்லா சூப்பராகவே இருந்தது இந்த கிட்ட டான்ஸ் ஆடுறது மாடு முட்டு